திரும்பி வரவேற்கிறோம் அன்பர்களே. இன்று நாம் பேசப்போவது பிஸ்மி எழுதுவது பற்றி. பிஸ்மி என்றால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று பொருள். இது குரானின் தொடக்கத்தில் வரும் வாக்கியம். இதன் மகத்துவம் நமக்கெல்லாம் தெரியும். 113 முறை பிஸ்மி எழுத விரும்புபவர்களுக்கு எப்படி சரியாக எழுதலாம் என்பதை விரிவாக விளக்குவோம். எங்கே எழுத வேண்டும்? பிஸ்மி எழுத கோடு போடப்பட்ட காகிதத்தை பயன்படுத்தலாம். ஆனால் கோடு இல்லாத சற்று நீளமான காகிதத்தை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இது மிகவும் நேர்த்தியாக எழுத உதவும். இரண்டாவது, எப்படி எழுத வேண்டும்? பிஸ்மி எழுதும்போது எழுத்துக்களை சற்று சிறியதாக எழுத முயற்சிக்கவும். பெரிய எழுத்துக்களை தவிர்க்கவும். ஏனெனில் 113 முறை எழுத வேண்டும். ஹர்கத்துகள், அரபு உச்சரிப்பு குறியீடுகள் இடாமல் ஒற்றை எழுத்தாக எழுதவும். உதாரணமாக ரஹ்மானி எழுதும்போது மீமுக்கு பிறகு அலிஃப் சேர்க்க வேண்டாம். பிஸ்மியில் 19 எழுத்துக்கள் உள்ளன. இது குரானின் அங்கீகரிக்கப்பட்ட எழுத்து முறை. மூன்றாவது, பிழைகளை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? இதை தவிர்க்க எழுதுவதற்கு முன் ஒற்றை எழுத்தாக பயிற்சி செய்யவும். ரஃபாயி சிறிய அளவில் எழுதி பயிற்சி செய்யவும். பயிற்சி செய்தால் பிழைகள் குறையும். நான்காவது, 113 முறை எழுதும்போது கவனிக்க வேண்டியவை. 113 முறை என்பது துல்லியமான எண்ணிக்கை. இஸ்லாமில் எண்ணிக்கைக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. உதாரணமாக தொழுகைக்கு பிறகு 33 முறை தஸ்பீஹ் கூற வேண்டும். 34 ஆகவோ 32 ஆகவோ இருக்க கூடாது. அதேபோல் 113 முறை மட்டுமே எழுத வேண்டும். எழுதும்போது 10 எண்ணிக்கை முடியும் போது சிறிய இடைவெளி விடவும். பெரிய இடைவெளி தேவையில்லை. எழுதி கொண்டிருக்கும் போது எண்ணிக்கையை கவனிக்கவும். இது 113 முறை துல்லியமாக எழுத உதவும். ஐந்தாவது, அசுத்த நேரத்தில் எழுதலாமா? பெண்களுக்கு அசுத்த நேரத்தில் குர்ஆன் என்ற முறையில் பிஸ்மி எழுதக்கூடாது. ஆனால் திக்ர், அல்லாஹ்வை நினைவு கூர்தல் என்ற முறையில் எழுதலாம். குடும்பத்தில் எல்லோரும் எழுத வேண்டிய அவசியமில்லை. ஓதவும் எழுதவும் தெரிந்த ஒருவர் எழுதினால் போதும். எழுதிய பிறகு மற்றவர்களை உள்ளடக்கி துவா செய்யவும். எழுதுவதற்கு முன் கவனிக்க வேண்டியவை. எழுதத் தொடங்கும் முன் உலு தூய்மை செய்யவும். 2 ரக்கத் சுன்னத் தொழுது கொள்ளவும். நபிமார்கள் மற்றும் அவ்லியாக்களின் பெயரைச் சொல்லி ஃபாத்திஹா ஓதி ஹதியா செய்யவும். எழுதும்போது தேவையற்ற பேச்சை தவிர்த்து இஹ்லாஸ், நல்ல நோக்கம் பேணவும். எழுதி முடித்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? சுருட் ஃபீதன் திக்டல 113 முறை பிஸ்மி எழுதிய பிறகு அதை 113 முறை ஓதவும். காகிதத்தில் மந்திரித்து பாதுகாக்கவும். தினமும் 113 முறை பிஸ்மி ஓதுவதை வழக்கமாக்கவும். இரண்டு பக்கங்களிலும் எழுதலாமா? ஆம், காகிதத்தின் இரண்டு பக்கங்களிலும் சிறிய அளவில் எழுதலாம். எழுதிய காகிதத்தை மடக்கும்போது கவனமாக வைக்கவும்.
10வது பிஸ்மியின் மகத்துவம்: பிஸ்மில்லாஹ் எழுதுவது அல்லாஹ்வின் அருளையும் பாதுகாப்பையும் வழங்கும். இந்த செயலை தூய நோக்கத்துடன் துல்லியமாக செய்யும்போது வாழ்க்கையில் ஏராளமான பரக்கத், ஆசீர்வாதம் கிடைக்கும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக், பாக்கியம் வழங்கட்டும். எழுதும்போது கவனமாகவும் இஹ்லாசுடனும் செயல்படவும். பிஸ்மியின் மகத்துவம் நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கட்டும்.